ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக அருளை போற்றி. மகர ராசி நேயர்களுக்கு வணக்கம். மகர ராசி காலப்புருஷ சக்கரத்தின் பத்தாம் இடம் கர்மஸ்தானம். உத்திராடம் ரெண்டு மூணு நாலு பாதங்கள், திருவோணம் நாலு பாதங்கள், அவிட்டம் நாலு ரெண்டு பாதங்கள் அடங்கிய ராசி மண்டலம். நட்சத்திரத்துக்கு எடுத்துட்டோம்னா உத்திராட நட்சத்திரநாதன் சூரிய பகவான் நல்ல நிலைமையில் இருக்கிறாரு. ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சுபத்துவமாக இருக்கிறாரு. அடுத்து ஆறாம் இடத்துக்கு போகிறாரு. பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆணி ஒன்றாந்தேதி ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு போய் அளப்பரிய பலன்களை கொடுக்குறாரு. சூரியனால் மகர ராசிக்கு ஆணி மாதம் முழுக்க அளப்பரிய பலன்கள் நடக்குது. சூரியன் பிதிர்காரகன், சூரியன் ஆத்மகாரகன். ஒரு ஆத்ம ஒளி உங்களுக்கு கிடைக்கும். அதாவது ஒரு என்ன சொல்கிறது, அதுக்கு ஆத்மா தான் ரொம்ப முக்கியம். சூரியன் ஆத்மகாரகன், சந்திரன் மனோகாரகன். ஆத்மகாரகன் வந்து ஒரு நல்ல இடத்துல மிதுனத்தில் ஆட்சி பெற்ற போதும் கூட சேர்ந்து ஒரு நல்ல அமைப்பில் இருக்கிறாரு. பொதுவாக கோச்சாரத்தில் ஆறாம் இடத்துல சூரியன் வரலாம். மூணு ஆறு பத்து பதினொன்று இந்த இடத்துல சூரியன் வருது, நல்ல அமைப்பு தான். கேந்திரத்திலும் சூரியன் வரலாம். சூரியன் ஒரு அறப்பாவர். அந்த அறப்பாவர் வந்து ஆறாம் இடத்துல அமையிறது நல்ல அமைப்பு. எட்டு கூடியவன் ஆறாம் இடத்துல வர்றது கூடுதல் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதனால் உத்திராட நட்சத்திரத்துக்கு கூடுதல் சிறப்பாக இருக்குது. மகர ராசிக்கும் நல்ல பலன்கள் கிடைக்கிது, நல்ல அருமையான பலன்கள் கிடைக்கிது. அடுத்து திருவோணத்தை பார்த்தோம்னா சந்திரன் வளர்பிறை சந்திரனாக இருக்கிறாரு. இன்றைக்கி ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கிறாரு. ராசியை பார்க்குறாரு, அருமையான அமைப்பு. கடகராசிலேருந்து பார்க்குறாரு. உங்கள் ராசிக்கு ஆனி பௌர்ணமி உங்கள் ராசிக்கு வந்து பன்னெண்டாம் இடத்துல தான் நடக்குது. பன்னெண்டாம் இடத்துல தான் சந்திர சூரியர்கள் சந்திப்பு. சூரியன் ஆறாம் இடத்திலும் சந்திரன் பன்னெண்டாம் இடத்திலும் இருந்து ஆனி பௌர்ணமி நடக்குது. சந்திரன் வளர்பிறை சந்திரன் வருகிறது கூடுதல் சிறப்பு. அவிட்ட நட்சத்திரத்துக்கு செவ்வாய் ஆட்சி பெற்றிருக்கிறாரு. நல்லா இருக்கிறீங்க, ஒரு தன்னிறைவு நிறைஞ்சு இருக்கிறீங்க, செயல் வீரனாக இருக்கிறீங்க, சிந்தனை சிற்பியாக இருக்கிறீங்க. இப்போ வந்து மூணு நட்சத்திரநாதர்களுமே நல்ல நிலைமையில தான் இருக்கிறாங்க. அட் ப்ரெசண்ட்டு அட் ப்ரெசண்ட்டு ஒரு பதினஞ்சு நாளைக்கு பதினஞ்சு நாளுக்கு கூடயே சொல்லலாம். ஏன்னா பௌர்ணமிக்கு இன்னும் நாட்கள் நிறைய இருக்குது. சரியா நேர்களே? அதனால் சூரிய கேந்திரத்துக்கு சந்திரன் வர வரைக்கும் நல்லாயிருக்கும். கிட்டத்தட்ட மீன ராசி ரேவதி நட்சத்திரத்துக்கு வர்ற வரைக்கும் அருமையான அமைப்பு தான். இப்போ சந்திரன் கடக ராசியில் தான் இருக்கிறாரு. கடகம் க கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம். இன்னும் அவர் வந்து எட்டு கட்டம் வரணும். எட்டு ராசி தாண்டி வந்த வர வரைக்கும் சந்திரனுக்கு பவர் இருக்கும். அது வரைக்கும் திருவோண நட்சத்திரத்துக்கும் நல்ல ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. நான் வேணால் நட்சத்திரத்துக்கு வேணால் தனியாக ஒரு பலன்கள் போடுறேன் லக்கண ரீதியாக. இப்போ வந்து சூரியனை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சூரியன் சூரியன் இல்லைன்னா உலகமே இல்லை. பிரபஞ்சத்துக்கு ஒளியை கொடுக்குறவர்.
அந்த சூரியன் வந்து மகர ராசிக்கு எட்டுக்கூடியவர் தான். சனி பகவானுக்கு ஆகாதவர், தகப்பன் முறை இருந்தாலுமே ஆகாதவர் தான். அந்த சூரியன் வந்து இப்போ ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு போகிறாரு. பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னையிலிருந்து பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனி முப்பத்தொன்று வரைக்கும் அவர் ராசிக்கு ஆறாம் இடத்துல தான் இருப்பார். ஆனி மாதம் முப்பத்தொரு நாள் வருது, கூட ஒரு நாள் வரும். இந்த வைகாசியும் முப்பத்தி ரெண்டு நாட்கள் தான். ஸோ வைகாசி ஆனி கூடுதலாக ஒரு நாட்கள் இரு நாட்கள் அதிகமாக வருகின்றன. ரைட்டு. ஆனி மாதம் வந்து திருமணம் நடக்கும், விசேஷ மாதம்தான். திருமண முகூர்த்தங்கள்லாம் நடக்கும், சுபகாரியங்கள்லாம் நடக்கும். ஓகே, இந்த அமைப்பில் சூரியன் நல்ல ஒரு யோகத்தை கொடுக்குறாருங்க உங்களுக்கு. சூரியனால் என்ன பலன் கிடைக்குது அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுபோக வந்து சூரியன் வந்து மகர ராசிக்கு ராசிக்கு பார்த்தோம்னா சூரியன் வந்து உங்கள் ராசிக்கு வந்து அவர் நாலாம் இடத்துல இருக்கலாம், மூணாம் இடத்துல இருக்கலாம், ஆறு பத்து பதினொன்று இந்த இடத்துல இருந்தாலும் நல்ல பலன்களை கொடுப்பாரு. பொதுவாக மகர ராசியில் பிறந்தவங்க சித்திரை மாதம், ஆடி மாதம், ஐப்பசி மாதம் பிறந்தீங்கன்னா கூடுதல் சிறப்பாக இருக்கும். ஏன்னா சந்திரன் சூரியனுக்கு கேந்திரம் வரும், கேந்திரமாக வருவார். ஸோ சித்திரை, ஆடி, ஐப்பசி மாதத்தில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் நல்லபடியாக இருக்கும். சூரிய தசை நடக்கும்போது கூடுதல் சிறப்பாக இருக்கும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆரம்ப கட்டத்தில் கொஞ்சம் நல்லபடியாக இருந்திருக்கும் பாலிய வயதில். அதுக்கடுத்து சூரிய தசை வராது. திருவோண நட்சத்திரத்துக்கெல்லாம் சூரிய தசை வராது. அவிட்ட நட்சத்திரத்துக்கு வயதான காலத்தில் வரும். ஸோ சூரிய தசை வந்து மகர ராசிக்கு வந்து உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தான் வந்திருக்கும் ஆரம்ப கட்டத்தில். ஸோ சூரியன் நான் சொன்ன மாதிரி சந்திரகாந்திரத்தில் இருக்க பிறந்தவர்களுக்கு கூடுதல் சிறப்பாக இருக்கும். அதுபோல் மேசத்தில் சூரியன் இருந்தாருன்னா என்ன பலன்கள்னு ஒரு ரெண்டு வரி சொல்லிட்டு நம்ம பலன்குள்ளே போவோம். ஏன்னா சூரியனுக்காக தான் இந்த வீடியோ போடுறேன். அதுபோக சூரியன் வந்து கெட்டவன், மகர ராசிக்கு வந்து கெடுதலை கொடுக்குறவர் தான், அஷ்டமாதிபதி. சூரியனுக்கு அஷ்டமாதிபதி தோஷம் கிடையாதுமாங்க. ஏன்னா ஒளிக்கிரகம், பிரபஞ்சத்துக்கு ஒளியை கொடுக்குறவர். இருந்தாலும் ராசிக்கு அஷ்டமாதிபதி தான். கெட்டவன் கெட்டிடின் கிட்டிடும் ராஜயோகம்பாங்க. அது கெட்ட கிரகம் வந்து ஆறாம் இடத்துல மறையுது. கெட்ட கிரகம் வந்து தான் வீட்டுக்கு வந்து அவர் வந்து பதினொன்றாம் வீட்டில் இருக்கிறதுனால நல்ல அமைப்பை கொடுப்பார். சரியா? தான் வீட்டுக்கு பதினொன்றாம் வீட்டில் இருக்கிறாரு, தான் வீட்டுக்கு கெட்ட வீட்டுக்கு மறைஞ்சு லாப வீட்டில் இருக்கிறாரு. சரியா? கெட்டவன் கெட்டிடின் கிட்டிடும் ராஜயோகம் அப்படின்னு சொல்கிற அமைப்பு. மேசத்தில் இருக்க பிறந்தவர்கள், மேசத்தில் அவர் இருந்தாருன்னா சித்திரை மாதம் பிறந்திருப்பாங்க. சரியா? மேசத்தில் இருக்க பிறந்தவங்க நல்ல ஒரு சாஸ்திரம் படிச்சிருப்பாங்க, அந்தஸ்து புகழ் இருக்கும், நல்ல ஒரு கையில் காசு பணத்தோடு இருப்பாங்க பொதுவாகவே. அடுத்து வந்து ரிஷபம், வைகாசி மாதம் பிறந்தவங்க. இவங்க வந்து கலை சம்மந்தப்பட்டதில் நல்லா ஈடுபாடு இருக்கும், இசை பிரியராக இருப்பாங்க, மியூசிக்கெலாம் நல்லா வாசிப்பாங்க, நல்லா பாட்டு பாடுவாங்க. இருந்தாலும் வாழ்க்கையில் வந்து எதிரிகளோட தொல்லை இருக்கும், கண்ணில் சில பிரச்சனைகள் இருக்கும், கண்ணாடி போடுற அமைப்பு இருக்கும். அடுத்து வந்து மிதுனத்தில் சந்திரன், மிதுனத்தில் சாரி சூரியன். அப்போ வந்து இவங்க ஆனி மாதம் பிறந்திருப்பாங்க. அட் பர்சன்ட் எப்படி இருக்கோ அந்த அமைப்பு. மிதுனத்தில் சூரியன் இருக்க பிறந்தவங்க நல்ல ஒரு தயால குணம் குணம் இருக்கும், ஈவு இறக்கம் கருணை இருக்கும், மற்றவங்களை உதவுவாங்க.
படிக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமப்படுவாங்க. ஆரம்ப கல்வி படிக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமம் இருக்கும். அடுத்து கடகம், ஆடி மாதம் பிறந்தவங்க. சரியா? ஆடியில் சந்திரனுக்கு பிறந்தவங்க. இது நல்ல அமைப்பு. பௌர்ணமி யோகத்தில் பிறந்திருப்பாங்க. ஏன்னா மகரத்தில் சந்திரன் இருப்பார், சூரியன் வந்து கடகத்தில் இருக்கும்போது பிறந்தவங்க பௌர்ணமி யோகத்தில் பிறந்திருப்பாங்க. இது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரியா? சந்திரன் வலுப்பெறுவார். அருமையான அமைப்பு. இந்த அமைப்பில் பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு மனைவி அமையுங்க. இது ரொம்ப முக்கியம் மகர ராசிக்கு. ஆடி மாதத்தில் பிறந்தவங்களுக்கு நல்ல மனைவி அமைகிறதுக்கு கூடுதல் வாய்ப்பு இருக்கும். அந்த தாம்பத்திய வாழ்க்கை நல்லாயிருக்கும். நண்பர்கள் மத்தியில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். நண்பர்களால் நல்ல ப பாராட்டப்படுவார்கள். நண்பர்களால் புகழடைவாங்க, அந்தஸ்து இருக்கும். சொந்த பந்தம் இதெல்லாம் இவங்களுக்கு நல்லாயிருக்கும். கூட்டு தொழிலுக்கெல்லாம் இவங்க வந்து மிகச்சிறந்தவர்கள். இவங்க வந்து ஜாயிண்ட் வச்சர் போட்டு செய்கிறது, அது போக மற்றவங்களை கூட்டணி சேர்ந்து செய்கிறது, தொழிலில் நல்ல ஒரு ஏற்றமாக இருக்கும். நல்ல ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஆனால் ஆடி மாதம் குழந்தை பிறக்கக்கூடாது அப்படிம்பாங்க. நம்ம தமிழ் கலாச்சாரத்தில் ஒரு வார்த்தை இருக்குது, சித்திரையிலும் ஆடியிலும் குழந்தை பிறக்கக்கூடாது, அது ஆண் குழந்தை பிறக்கக்கூடாதும்பாங்க. அதெல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் வந்து விதி விலக்கு இருக்குது. இங்கே வந்து விதியை காட்டிலும் விதி விலக்கு இருக்குது. ஜோதிடத்தில் சில கருத்துக்கள் இருக்குது. ஒவ்வொரு ராசிக்குமே சில மாதங்கள் வந்து உன்னத மாதங்கள் பார்க்கப்படுகிறது. அதுக்கு கூட ஒரு இது இருக்குது. சரியா? திதி சூன்யம்பாங்க. அதில் கூட நான் அதை பற்றி பேசுகிறது கிடையாது. ஏன்னா திதியை வந்து பெருசாக எடுக்கிறது கிடையாது. ஏன்னா திதி வந்து இறந்து போனவர்களுக்கு தான் திதியை பார்க்குறது. வாழ்கின்றவர்களுக்கு நட்சத்திரம் தான், ஜென்ம நட்சத்திரம் தான். அதில் கூட அந்த சில மாதங்கள் வந்து சிலருக்கு வந்து யோகம் வரும். அந்த மாதங்கள் கூட இருக்குது ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு பிறந்தவங்களுக்கும். ஓகே, நம்ம ஸ்கிப்பாக வேண்டாம். இப்போ வந்து இந்த சித்திரை ஆடி ஏன் த தவிர்ப்பாங்க? சித்திரை ஆடி புரட்டாசிலாம் தவிர்ப்பாங்க. எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த மாதத்தில் குழந்தை பிறந்தால் ஆகாதும்பாங்க. மார்கழி மாதம் குழந்தை பிறந்தாலும் ஆகாதும்பாங்க. அதெல்லாம் வந்து என்ன மாதம் சொல்லுவாங்க, பீட மாதம் அப்படிம்பாங்க மார்கழிலாம். பட் வந்து விதி விலக்கு இருக்குது. ஒவ்வொரு மாதத்துக்குமே சில மகத்துவம் இருக்குது. ஓகே, ஆடி மாதம் பிறந்தவங்க சில அமைப்பில் நல்லபடியாக தான் இருக்கும். சந்திரன் வந்து நல்ல நிலைமையில் இருப்பார், பௌர்ணமி சந்திரனாக இருப்பார். இவங்களுக்கு வந்து நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. கொஞ்சம் சபலப்படுவாங்க. சரியாக சபலப்படுவாங்க, எதுலேயும் கொஞ்சம் ஆசைப்படுவாங்க, ஆர்வப்படுவாங்க. சிம்மத்தில் இருக்க பிறந்தவங்க ஆட்சி பெற்றிருப்பார். சிம்மத்தில் ஆவணி மாதம் பிறந்தவங்க, ஆவணி மாதம் ஒரு நல்ல மாதம் தாங்க. ஆவணி மாதம் வந்து அவிட்டம் வருது, நல்ல ஒரு அமைப்பு தான். ஆவணி மாதம் பிறந்தவங்க வந்து தந்திரசாலியாக இருப்பாங்க, வித்தகனாக இருப்பாங்க. எல்லா ஒரு விஷயத்துலையுமே தெரிந்தவங்க வருவாங்க. மல்டி லெவல் பர்சனல் பெஸ்ட் பர்சனாலிட்டிங்கிறாங்களே, மல்டி லெவல் பர்சனாலிட்டி, பல்முக திறமை பிறந்தவங்களாக இருப்பாங்க, படைத்தவங்களாக இருப்பாங்க. எதிரிகளை தோஷம் பண்ணிடுவாங்க. அரசியல்வாதிகளாக இருப்பாங்க. அரசியல் அமைப்பில் பெரிய லெவலுக்கு ரீச் ஆவாங்க. சிம்ம ராசி மகர ராசியில் பிறந்தாலுமே சிம்மத்தில் சூரியன் இருக்க பிறந்தவர்கள். அஷ்டமாதிபதி தான், அஷ்டமஸ்தானத்தில் இருப்பார். ஆயுள் தீர்க்கம் தான். ராசிக்கு சொல்கிறேன் நான், லக்கண ரீதியாக கொஞ்சம் மாறுபடும். ஏன்னா ராசிங்கிறது உடல் மனம் அல்லவா. ராசிக்கும் ஒரு பார்ட்டிசிபேஷன் இருக்குது, ஒரு பங்கு இருக்குது. மனித வாழ்க்கையில் எல்லாத்துக்கும் ஒரு பங்கு இருக்குங்க. இதுதான் சொல்ல முடியாது, இதனால தான் நான் இருக்கிறேன் என்று யாராலும் சொல்ல முடியாது. மனித உடலுக்கு எல்லாமே முக்கியம். மூளையும் முக்கியம், இருதயமும் முக்கியம், அது மாதிரி வந்து மற்ற உறுப்புகளும் முக்கியம். சரியா?
உடல் வந்து எப்படி பல உறுப்புகளால் ஆனதோ, ஆர்கானிக்ஸ் அப்படி சொல்கிறோம்ல, உள்ளேயும் இருக்குது வெளியும் இருக்குது உறுப்புகள். ஸோ எல்லா உறுப்புகளும் மனிதனுக்கு ரொம்ப முக்கியம். கண் எந்த அளவுக்கு முக்கியம்? கண் ரொம்ப முக்கியங்கிறாங்க. அது மாதிரி தான் கிரகங்களில் வந்து கிரக அமைப்பில் ஜோதிடத்தில் சில சில தான் சரின்னு சொல்ல முடியாது, எல்லாமே இங்கே தேவை. ஓகே, அடுத்து கன்னியில் இருக்க பிறந்தவங்க, கன்னியில் சூரியன் இருக்க பிறந்தவங்க, புரட்டாசி மாதம் பிறந்தவங்க, இவங்க கொஞ்சம் வெக்கப்படுவாங்க. சரியா? கொஞ்சம் வெகுளித்தனமாக இருப்பாங்க, பெண்களுக்கு வேண்டியவராக இருப்பாங்க, கொஞ்சம் கலகலப்பாக இருப்பாங்க, அடுத்தவங்க பொருள் மேலே ஆசைப்படுவாங்க, எந்த பொருளையும் விரும்பி அணிவிப்பாங்க, ஆசை அதிகமாக இருக்கும். சரியா? குச்சி சுபாவமாக இருப்பாங்க. ஏன்னா கன்னி வந்து ஒரு பெண்மைத்தன்மையால் உள்ள வீடு. அங்கே போய் சூரியன் ஒரு ஆண்மகன், சூரியனுக்கு வந்து ஒரு ஆண்மை நிறைந்த கிரகம், அதிகாரமுள்ள கிரகம். அங்கே சூரியனுக்கு பிறந்தவர்கள் கொஞ்சம் வெக்கப்படுவாங்க, இயல்பு நிலை கொஞ்சம் பாதிக்கப்படும் இவங்களுக்கு. சரியா? ஆணாக இருந்தால் சொல்கிறேன், பெண்ணாக இருந்தாங்கன்னா பிரச்சனை இல்லை, இயல்பாகவே பெண் பெண் குணம் அதிகமாகவே இருக்கும். அடுத்து துலாமில் இருக்க பிறந்தவங்க, துலாமில் வந்து அவர் நீசம் அடைவார். யார்? சூரியன் நீசம் அடைவார். ஐப்பசி மாதம் பிறந்தவங்க இருந்தாலும் சந்திர கேந்திரத்தில் இருப்பார், ஓரளவு நல்ல அமைப்பு தான், தைரியசாலியாக இருப்பாங்க. சரியா? ஒரே வார்த்தை சொல்லிட்டு போகலாம், தைரியசாலியாக இருப்பாங்க துலாமில் சூரியன் இருக்க பிறந்தவர்கள். அது ஐப்பசி மாதம் பிறந்தவங்க. விருச்சிகம் கார்த்திகை மாதம் பிறந்தவர்கள். கார்த்திகை மாதம் பிறந்தவர்கள் வந்து கீர்த்திமான்னு சொல்லுவாங்க. அதாவது புகழ் அந்தஸ்து பேர் இருக்கும். இவங்க காலத்துக்கு பின்னாடி இவங்க பேர் இருக்கும். இவங்க பேர் வந்து அக்கம் பக்கத்தில் டக்குன்னு ரீச் ஆகும். ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து பாப்புலாரிட்டியாக இருப்பாங்க, ஒரு ஃபெமிலியர் ஃபிகராக இருப்பாங்க, நல்ல ஒரு அமைப்பாகவே பார்க்கப்படுகிறது. தனுசுல மார்கழி மாதம் பிறந்தவர்கள், மார்கழி மாதம் பிறந்தவர்கள், சூரியன் இருக்க பிறந்தவர்கள், இவங்க வந்து சிறு வியாபாரம், வியாபாரத்தில் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். சிறு குறு வியாபாரியாக இருப்பாங்க, தொழில் பண்ணி நல்ல ஒரு லெவலுக்கு ரீச் ஆவாங்க. மகரத்திலே சூரியன் இருக்க பிறந்தவர்கள் தை மாதம், இது ஒரு நல்ல அமைப்பு. மகரத்தில் சூரியன் இருக்க பிறந்தவங்க வந்து சூரியன் வந்து உத்தராயணத்தை நோக்கி போவார். சூரியனுக்கு ரெண்டு விதம் இருக்குங்க. சூரியனை பற்றி பேசும்போது இது முக்கியமான சப்ஜெக்ட் சொல்லணும். சூரியனுக்கு வந்து தன்னுடைய போக்கில் உத்தராயணம் தாட்சாயணம் இருக்குது. தை மாதத்திலிருந்து அவர் ஒரு ஆறு மாத காலத்துக்கு வந்து அவர் வந்து வடக்கு நோக்கி போவார், வட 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 திசை நோக்கி பயணம் பயணம் பண்ணுவார். அதுக்கடுத்து ஆடி மாதத்துலேருந்து அங்கிட்டு ஒரு ஆறு மாதம் மார்கழி வரைக்கும் வந்து அவர் வந்து தெற்கு நோக்கி போயிட்டுருப்பார். ஸோ இந்த உத்தராயண காலத்தில் பிறந்தவங்களுக்கு நல்லாயிருக்கும். தை மாதத்துக்கு மேலே பிறந்தவங்க யாராக இருந்தாலுமே பொதுவாக அவங்க நல்லாயிருக்கும். அது மகர ராசியில் சூரியன் இருக்க பிறந்தவங்களுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஆயுள் தீர்க்கம், ஏன்னா எட்டு கோடிவன் ராசியில் இருக்கிறதுனால ஆயுள் தீர்க்கம். மகரத்தில் சூரியன் இருக்க பிறந்தவர்கள், அதாவது தை மாதம் பிறந்தவங்க சாமர்த்தியசாலியாக இருப்பாங்க. அது போதாதா, சாமர்த்தியசாலியாக இருந்தாலே அனைத்து விஷமும் வசப்படும். அடுத்து கும்பத்தில் இருக்க பிறந்தவங்க, கும்பத்தில் சூ சூரியன் பகமை அடைவார், தான் வீட்டை சந்திப்பார், தான் வீட்டுக்கு ஏழாம் வீட்டில் இருப்பார். இவங்களுக்கு வந்து என்னென்னா பிள்ளைகள் விஷயத்திலும் சரி, பேரம்பேத்திகள் விஷயத்திலும் சரி அந்தளவுக்கு சுபம் இருக்காது. பிள்ளைகள் விஷயத்தில் சில பிரச்சனைகளோடு தான் இருப்பாங்க. கும்பத்தில் சூரியன் இருக்க பிறந்தவர்கள், அதாவது மாசி மாதம் பிறந்தவர்கள், மாசி மாதம் பிறந்தவர்கள். அடுத்து மீனம், பங்குனி மாதத்தில் சூரியன் இருக்க பிறந்தவர்கள். இவங்க வந்து விவசாயம் இருப்பாங்க, கால்நடை வச்சுருப்பாங்க, தோட்டக்கலையெல்லாம் வச்சுருப்பாங்க, விவசாய விருத்தி உண்டு. மீனத்தில் சூரியன் இருக்க பிறந்தவர்கள். இது மகர ராசியில் சூரியன் இந்தந்த இடத்துல இருந்தாருன்னா இவங்களுக்கு இந்தந்த பலன்கள் கிடைக்கும், அந்தந்த அமைப்பில் பெரிய அளவில் இருப்பாங்க.
அதுபோல் சூரியன் தொழில்காரகன், முதன்மை தொழில்காரகன். இப்போ மகர ராசியில் வந்து தொழில் பண்ணணும்னா நீங்கள் பெரிய லெவலில் தொழில் முதலீட்டாளர் ஆகணும், தொழில் புரிவராக இருக்கணும், தொழில் அதிபராக இருக்கணும்னா சூரியன் நல்ல நிலைமையில இருக்கணும். அதுபோக உங்கள் ராசிநாதனும் நல்ல நிலைமையில இருக்கணும். ஏன்னா சனி பகவான் வந்து ரெண்டாம் நேர தொழில்காரகன். சப்கான்ட்ராக்ட் சொல்கிறாங்கல்ல, ரெண்டாம் நில தொழில்காரகன் சொல்கிறது வந்து அடுத்த லெவலில் இருக்கிறது. அதுக்கு வந்து சனி பகவான் இருப்பார். ஆனால் முதல் லெவல் பிரின்சிபல் கான்ட்ராக்ட் அப்படிங்கிறாங்கல்ல, பிரின்சிபல் முதல் முதல் தரமான தொழிலதிபர் சொல்கிறதுக்கு வந்து சூரியன் வளர்க்கணும். சூரியன் வளர்த்தவங்க வந்து நல்ல லெவலுக்கு ரீச் ஆவாங்க. இப்போ வந்து சூரியன் ஆறாம் இடம் இருக்கிறாரு, மிதுனத்துக்கு போகிறாரு. ஆறாம் இடம் ஆறாம் இடத்துக்கு போகிறவர் நல்ல பலன்களை தாங்க கொடுக்குறாரு உங்களுக்கு. அந்த பழமொழி ஒரு பழமொழி இருந்தாலுமே, கெட்டவன் கெட்டிடின் கிட்டிடின் ராஜயோகம் இருந்தாலுமே சூரியன் வந்து உங்களுக்கு நல்ல நிலைமையில ஜனன ஜாதகத்தில் இருக்கணும். அவர் நல்ல நிலைமையில எப்படி இருப்பாருன்னு இப்போ நான் ஓரளவு சொல்லியிருக்கிறேன். எக்காரம் மட்டும் சூரியன் கெட்டு போகக்கூடாது, ஆத்மாக்காரன் கெட்டு போகக்கூடாது. ஆத்மாக்காரன் கெட்டு போயிட்டான்னா ஆத்ம ஒளி குறைஞ்சு போயிடும். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா கையில் காசு இருக்கோ காசு இருக்கோ இல்லையோ, பணம் இருக்கோ இல்லையோ, படிப்பு இருக்கோ இல்லையோ, எதுலேயுமே ஒரு தெளிவாக இருப்பாங்க, கரெக்டாக கொண்டு போவாங்க. படிக்காத மேதையாக இருப்பாங்க, எந்த ஒரு காரியத்தையும் கரெக்டாக ப்ராப்டாக இருப்பாங்க. அவங்களுக்குலாம் சூரியன் நல்லா இருப்பார், கெட்டு போகாமல் இருப்பார். சூரியன் கெட்டு போகாத ஜாதகத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து வாழ்க்கையில் வந்து ஒரு சுபிட்சம் இருக்கும், பிரகாசம் இருக்கும். அவங்களுக்கு வந்து அது ஒரு என்ன சொல்கிறதுனா தெளிவு இருக்கும் வாழ்க்கையில். கிளியராக இருப்பாங்க, கிளாரிட்டியாக இருப்பாங்க, கட்டண்டேட்டாக இருப்பாங்க, எல்லா விஷயத்துலையுமே கரெக்டாக இருப்பாங்க. அந்தந்த கம்பார்ட்மெண்ட் சோனில் வந்து கரெக்டாக இருப்பாங்க, எல்லாம் மீற மாட்டாங்க. தனக்கு ஒரு வட்டம் முகத்து வட்டத்துக்குள்ளே வாழ்வாங்க. அந்த சூரியன் நல்ல நிலைமையில் இருக்கிறவங்க ஒரு அதிகாரம் ஆளுமையோடு இருப்பாங்க. நல்ல ஒரு தாய் தப்பனுக்கு மகனாகவும், ஒரு பள்ளி ஆசிரியருக்கு மாணவனாகவும், ஒரு மனைவிக்கு கணவனாகவும், இல்லைன்னா கணவனுக்கு மனைவியாகவும், ஒரு பிள்ளைகளுக்கு தகப்பனாகவும், தாய் தந்தையாகவும், சமுதாயத்துக்கு நல்ல மனிதனாகவும் இருப்பாங்க. நல்ல பணமும் சம்பாதிப்பாங்க, ஆத்ம திருப்தியாக இருப்பாங்க. ஒரு மனிதன் நம்ம வார்த்தை சொல்லுவோம் பார்த்தீங்களா, ஆத்ம திருப்தியாக இருக்குது, எந்த ஒரு காரியம் செஞ்சாலும் ஆத்ம திருப்தியாக இருக்குது. அப்படி ஒரு ஆத்ம திருப்தியாக வாழ்கிறதுக்கு வந்து சூரியன் வலுவாக இருக்கணும் ஜனன ஜாதகத்தில். ஓகே நேயர்களே, இப்போ ஆறாம் இடத்துல இருக்கிற சூரியன் வந்து உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுப்பாரு, ஸ்தான லாபத்தை கொடுப்பாரு. இடம் நல்லபடியாக இருக்கும். இடம் மாற்றம் இந்த இந்த காலகட்டத்தில் இருந்ததுன்னா நல்லபடியாக இருக்கும். அதுமாதிரி நீங்கள் இருக்கிற இடத்துலையும் உங்களுக்கு நல்ல ஒரு பெருமை இருக்கும், ஒரு அந்தஸ்து புகழ் எல்லாமே நல்லபடியாக ரீச் ஆகும். தன லாபம், கையில் காசு பணம் சிறப்பாக இருக்கும். இந்த ஆனி மாதம் அதுக்கு வந்து சூரிட்டி சொல்லலாம். சரியா? கடந்த மாதங்களை காட்டிலும் ஆனி மாதம் வந்து உங்கள் கையில் இருப்பு நல்லா இருக்கும், பண வரவு நல்லபடியாக இருக்கும், ரொட்டேஷன் நல்லபடியாக போயிட்டுருக்கும். எதிரிகளால் எந்த பிரச்சனையும் இருக்காது. உத்தியோகத்திலிருந்து உத்தியோகத்திலும் சரி, தொழில் வியாபாரத்திலும் சரி, சுற்றுப்புறத்திலும் சரி, மற்றவங்களுடைய தொந்தரவு உங்களுக்கு இருக்காது. தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கும், நல்லபடியாக இருப்பீங்க வயதுக்கு ஏற்ற மாதிரி. சரியா? அதுக்காக அந்த சில பேருக்கு வந்து இந்த சர்க்கரை வியாதி, ப்ளட் ப்ரெஷர்லாம் இருக்கும். அவங்களுக்கெல்லாம் வந்து உடனேலாம் க அதெல்லாம் கம்ப்ளைண்ட்டு, அந்த கம்ப்ளைண்ட்லாம் உடனே போகாது. ஒன்ஸ் வந்துருச்சுன்னா வாழ்நாள் முழுக்க மாத்திரை எடுத்து தான் ஆகணும். அதெல்லாம் கம்ப்ளைண்ட்ஸு. சரியா? அதுக்கெல்லாம் வந்து நம்ம மாத்திரை போட்டு தான் ஆகணும், பேலன்ஸ் பண்ணி தான் ஆகணும். ஆனால் அவங்களுக்கு வந்து கண்ட்ரோலாக இருக்கும். சரியாக எக்ஸீட் ஆகாமல் கண்ட்ரோலாக இருக்கும். அப்படி தான் எடுத்துக்கணும். அது அதுவும் ஆரோக்கியம் தான்.
என்ன சொல்லுவாங்க, நமக்கு நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வம்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நோய் வந்துருச்சுன்னா நம்ம சாப்பிட்ற மாத்திரையும் உணவும் நல்லபடியாக நமக்கு சேர்ந்துக்கிட்டாலே அதே ஒரு ஆரோக்கியம் தான் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கோங்க. அவங்களுக்கு வந்து கண்ட்ரோலாக இருக்கும். ரைட்டு. இப்போ ஆறாம் இடத்துல இருக்க சூரியன் வந்து நல்ல பலன்களை கொடுக்குறாருங்க. சூரியன் ஆறாம் இடத்துல இருக்கிற சூரியன் வந்து மகர ராசினியர்களுக்கு நல்ல ஒரு ஆற்றலை கொடுக்குறாரு, எனர்ஜியை கொடுக்குறாரு. எதிர்ப்புகளை வந்து இல்லாமல் பண்ணிடுவீங்க. அரசியல்வாதிகளுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக இருக்கும். அரசாங்கத்தில் உயர் பதவியில் இருக்கிறவங்களுக்கு மிக சிறப்பாக பார்க்கப்படுகிறது. தொட்ட காரியம் தொடங்கும், காரிய அனுகூலம் இருக்கும். அரசாங்க முயற்சிகளும் உங்களுக்கு க கை கொடுக்கும். இந்த அரசாங்க வேலைக்கு தேடுறவங்க இந்த காலகட்டத்தில் நல்லபடியாக இருக்கும். இந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதுகிறவங்க, அரசு வேலைக்கு தேடுறவங்களுக்கெல்லாம் கூடுதல் சிறப்பாக இருக்கும். மற்ற மாதங்களை காட்டிலும் இந்த மாதம் ஆனி மாதம் வந்து கூடுதல் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதாவது எதிரிகள் பொருளாலே உங்களுக்கு வந்து நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். எதிரிகள் பொருளை விவகாரத்தினால வெற்றி பெறுவீங்க. அதாவது சில பஞ்சாயத்து பண்ணி எதிரி பொருள் கூட உங்கள் கைக்கு வந்துடும். சரியா? சில பேர் இந்த கட்ட பஞ்சாயத்தெல்லாம் பண்ணி தன்வசமாக படுத்திக்கிறவாங்க. அது மாதிரி அமைப்பு கூட சிலருக்கு இருக்கும். கொடுக்கல் வாங்கல் நல்லபடியாக இருக்கும். கடன் தொல்லைகள் இருக்காது. உஷ்ண சம்மந்தப்பட்ட பிணிகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சூரியன் உஷ்ணமான கிரகம். அதனால் உஷ்ணமான சாப்பாடை சாப்பிடக்கூடாது. இந்த இப்போ வந்து கிளைமேட் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ வந்து தென்மேற்கு இப்போ பருவமழை ஆரம்ப காட்டமாகி போச்சு. அந்த காற்றும் மாற்றி அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. உஷ்ணம் குறையுது. அதனால் சீதோஷணம் நல்லா தான் இருக்குது. இருந்த போதிலும் உஷ்ணமான சாப்பாடு, காரமான சாப்பாடு விஷயத்தை தவிர்த்துருங்க. அது நல்லதல்ல. தேக அது வந்து கொஞ்சம் வயிற்று பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பாக இருக்கும், வாய்ப்பை கொடுக்கும். நல்லா இருப்பீங்க. உத்தியோகத்தில் வந்து நல்ல ஒரு வேலைக்காரனாக இருப்பீங்க. தொழில் பண்ணுறவங்களும் நல்ல ஒரு காலகட்டமாக இருக்குது. நண்பர்கள் உதவி அதிகமாக இருக்கும். அதே மாதிரி வந்து விவசாயம் பண்ணுறவங்களுக்கு மிக சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சூரியனை வந்து அதுக்கும் உதவி பண்ணுவார். சரியா? மரக்கடை வச்சுருக்கிறவங்க, மரம் சம்மந்தப்பட்ட தொ தொழிலில் இருக்கிறவங்களுக்குலாம் மிகச்சிறப்பாக இருக்கும். அதுபோக எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் இந்த கடையில் வச்சுருக்கிறவங்க, வயரிங் பண்ணுறவங்க, சப்கான்ட்ராக்ட் செய்கிறவங்க, எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர்ஸ், இப்படி நிறைய சொல்லலாம். அணு உலை, மின் உலை, மின்சார வாரியம், காற்றாலை, டர்பன் ஜெனரேட்டர், நீர் சக்தி, நீர் மின் நீர் மின் சக்தி, இப்படி நிறைய இதில் மின் பவர் இது பண்ணுறாங்க. சோலார் பேனல், சோலார் சூரிய ஆற்றல் மூலம் மின்சாரம் தயாரிக்கிறது. இந்த தொழிலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் மிகச்சிறப்பாக இருக்கும். யோகமான அமைப்பாக கொடுக்கும். அரசியலில் வெற்றி கிடைக்கும். சரியா? பதவியும் கிடைக்கும். பிரசித்தி பெறுவீங்க. புகழ் அந்தஸ்து இருக்கும். தாய்மாமன் வழியில் சில தோஷங்கள் கொடுக்கும். ஆறாம் இடத்துல இருக்க சூரியன் வந்து தாய்மாமன், உங்கள் அம்மாவோட பிறந்த அண்ணன் தம்பி இருந்தாங்கன்னா அவங்களுக்கு உங்களுக்கு பிரச்சனை வரும். இல்லைன்னா அவருக்கு எதனாச்சும் சில பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி அது மாதிரி சில அமைப்பெல்லாம் கொடுப்பாரு. எந்த ஒரு கிரகமுமே நூற்றுக்கு நூறு நல்லதை கொடுக்காது. சில நேரங்களில் சில இடத்துல இருந்துச்சுன்னா சில ஆதிபத்திய விஷயத்தை கெடுக்கும், உறவு முறைகளை கெடுக்கும். அது மாதிரி குடும்பமும் நல்லா இருக்கும். குடும்பத்தில் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிதலாக இருப்பீங்க. தகப்பன் கூட நல்ல ஒரு அணு அந்யோன்யம் இருக்கும். குடும்பத்தில் உங்கள் தகப்பனோட கை ஓங்கி இருக்கும். சில பேருக்கு வந்து அரசாங்கத்தில் கவர்மெண்ட்டில் வேலை பார்க்குறவங்களுக்கு பாராட்டு கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், ஆதாயம் இருக்கும்.
பெர்ஃபார்மன்ஸ் சர்டிஃபிகேட் கிடைக்கும். விடாமுயற்சி வந்து உங்களுக்கு வெற்றியை தரும். அருமையான அமைப்பாக இருக்குங்க. அதுபோக கூடுதலாக ஆறாம் இடத்துக்கு சுக்கிரனும் சூரியனும் போகிறாங்க, புதனும் போகிறாங்க. ஏன்னா புதன் வந்து அவர் வந்து அதுக்கு முன்னாடி பயிற்சியை பயிற்சியாகி போகிறாரு, பதினாலாம் தேதியே போகிறாரு. ஆனால் புதன் அஸ்தமன நிலையில் இருக்கிறாரு. இருபத்தாறாம் தேதிக்கு மேலே கூடுதல் சிறப்பாக இருக்கும். இருபத்தாறாம் தேதிக்கு மேலே கூடுதல் சிறப்பாக இருக்கும். ஏன்னா புதனும் வந்து ஆறு ஏழாம் இடம் சம்மந்தப்பட்டது கூடுதல் சிறப்பு தான். ஏழாம் இடத்துக்கு வந்து ராசியை பார்ப்பார். சுக்கிரனும் வந்து ஒரு சுற்று சுற்றி வருவார், நல்லா இருக்குது. சுக்கிரன் நிலையும் ஆறு ஏழாம் இடத்துக்கு வருது. மகர ராசிக்கு நல்ல விதம் தான். சுக்கிரனுக்கு ஆறாம் இடம் மறைவு மறைவில்லை. ஆட்சி பெற்ற புதன் வீட்டில் இருக்கிறது கூடுதல் சிறப்பு தான். ஸோ ஆறாம் இடம் ரணருண ரோகஸ்தானத்தில் சூரியன் இருக்கிறது கூடுதல் சிறப்பு தான், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. செவ்வாயும் நாலாம் இடத்துல இருக்கிறாரு. செவ்வாய் நாலாம் இடத்துல இருக்கிறதுக்கு நான் ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். அந்த வீடியோவில் சாதக பாதங்களை சொல்லியிருக்கிறேன். சில சாதனைகளும் இருக்குது, சில சர்க்கிள்களும் இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி உங்களை தயார்படுத்திக்கோங்க. மற்றபடி சூரியன் வந்து இப்போதைக்கு நல்ல நிலைமையில் இருக்கிறாரு. வாழ்த்துக்கள். டெய்லி சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. இந்த ஒரு மாதத்துக்குன்னு இல்லை, மகர ராசி நேயர்கள் வாழ்நாள் முழுக்க சூரிய நமஸ்காரம் பண்ணது சால சிறந்தது. ஏன்னா சூரியன் வந்து மகர ராசிக்கு ஒரு மாறுபாடு உள்ள கிரகம், சரியா? சனி பகவான் ஆதிக்கத்தில் இருக்கிற நீங்கள் வந்து சூரியனை வணங்குனீங்கன்னா சூரியனோட பரிபூர்ணமான ஆசி மகர ராசி கிடைக்கும். சூரியனோட ஆசி ஆட்சி ஆசி கிடைச்சாலே எந்த துன்பமும் இருக்காது. மழை போலகின்ற மழை போல் வருகின்ற வினையெல்லாம் பனி போல் காணாமல் போயிடும், சரியா? சூரியன் அதை கொடுப்பாரு. பிரபஞ்சத்துக்கே உலகை கொடுக்குறவர் உங்களுக்கு கொடுக்க மாட்டாரா? நல்ல ஒரு ஆத்ம ஒளியை கொடுப்பாரு, ஆத்ம சக்தியை கொடுப்பாரு, தேக ஆரோக்கியத்தை கொடுப்பாரு, வைராக்கியத்தை கொடுப்பாரு, தன்னம்பிக்கை கொடுப்பாரு. எல்லாத்துக்குமே சூரியன் தான். தேக ஆரோக்கியம், தன்னம்பிக்கை, வைராக்கியம், அரசியல், ஆளுமை, ஆண்மை, குழந்தை பேர் எல்லாத்தையும் கொடுக்குறவர் அவர் தான். இந்த பிரச்ச பிரபஞ்சத்தில் இந்த புல்லு பூண்டு எல்லாத்தையும் வளர வைக்கிறவர் அவர் தான். தாவரங்களுக்கு வந்து ஸ்டார்ச் பச்சையம்பாங்க, சயின்ஸ் படிக்கிறவங்களுக்கு தெரியும். பச்சையம்னு ஒரு வார்த்தை இருக்கும், பாட்டனியில் வரும். அந்த பச்சையத்தை கொடுக்குறவர் சூரியன் தான். சூரியன் இல்லைன்னா தாவரம் வளரவே வளராது. என்னதான் நீர் இருந்தாலுமே சூரியன்கிட்ட இருந்து கிடைக்கிற அந்த ஸ்டார்ச்சு தான் தாவரத்தை வளர வைக்குது. அந்த தாவரத்தின் மூலியமாக தான் நமக்கு காய்கறிகள் காய்கனிகள் கிடைக்குது. நம்ம சாப்பிட்றோம். நமக்கு சாப்பாடுக்கு உண்டான காய்கனிகளை கொடுக்குற கிரகம் வந்து சூரிய பகவான் தான். அப்பேற்பட்ட சூரிய பகவான் வந்து ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கிறாரு. வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் மகர ராசினியர்களுக்கு சில சௌபாக்கியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மையிலும் கொடுப்பார். அனைத்து வளங்களையும் நலங்களையும் பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்து வளம் பெறுக. நன்றி நேயர்களே.